அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது திறன் வகுப்பு 6-7க்கு உள்ள கணக்கில் அடிப்படை கருத்துகள். அதில் இயல் 1 பார்க்க போகிறோம். ஓரிலக்க ஈரிலக்க எண்கள் மற்றும் இடமதிப்பு 1.2 அதில் பார்க்குறோம். பின் வருவனவற்றிற்கு விடையளி. முதல் கணக்கு பாருங்க. உனது ஒரு கையில் உள்ள விரல்களின் எண்ணிக்கை. விரல்களின் எண்ணிக்கை எவ்வளோ இருக்கும்? 5. கையில் உள்ள விரல்களின் எண்ணிக்கை 5. உனது குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் மாறுபடும். அவங்கவுங்க குடும்பத்தில் உள்ள எண்ணிக்கை எவ்வளவோ அதை இந்த இடத்துல எழுத வேண்டும். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு மகிழுந்தில் அமர இயலும் நபர்களின் எண்ணிக்கை. ஒரு மகிழுந்தில் பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் உட்காரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5. 5 நபர்கள் வந்து எத்தனை பேர்? 5. அடுத்து ஒரு பேருந்தில் உள்ள சக்கரங்களின் எண்ணிக்கை. ஒரு பேருந்து அப்படின்னு பார்த்தோம்னா சக்கரம் முன்னாடி 2 சக்கரங்களும் பின்னாடி 2 இரண்டாக எத்தனை இருக்கும்? 4 இருக்கும். அப்போ முன்னாடி 2 ப்ளஸ் பின்னாடி 4, கூட்டுத்தொகை எவ்வளவு? 6. அப்போ ஒரு பேருந்தில் உள்ள சக்கரங்களின் எண்ணிக்கை எத்தனை மொத்தம்? 6. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு வாரத்தில் உள்ள நாட்களின் எண்ணிக்கை. ஒரு வாரம் என்பது எத்தனை நாட்களை கொண்டிருக்கும்? 7 நாட்கள். இந்த கேள்விக்குரிய விடை 7. புரிஞ்சுங்களா?